சாப்பிட போகிறேன் நான். இவ்வளோ நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு இதில். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காமம் பெரிய கோயில்னு சொல்கிறது. அந்த கோயில் தான் பார்க்க வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் மேலே இப்போ கோயிலில் போய் கும்பிட்டோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எங்களோட முருகன் தான் ஃபுல்லாக எல்லா இடமும் இருந்தது. மற்ற மேலே மட்டும்தான் ஒரு இது காட்டியிருந்தது. ஆனால் இங்கே வந்து எங்களோட கடவுளை தமிழ் கடவுள்கள்லாம் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த என்ன சொல்கிறது வழிபாட்டு முறைகள் வந்து கொஞ்சம் மாற்றம். மற்றபடி முருகன் பிள்ளையாருன்னு சொல்லியிருக்கு. மற்றது அவையன்ற புத்த கடவுள், மற்ற அங்கால ஒரு முன்னுக்கு ஒரு மசூதி இருக்குது. அப்படி எல்லா மதத்தையும் கலந்து இங்கே இருக்குது. பிரச்சனையில் எல்லா மதம் சார்ந்த கடவுள்களையும் இங்கே வச்சிருக்கிறோம். இது முந்தி வந்து வேறு வேறு நிறங்கள் அடிச்சிருந்தது. இப்போ பாருங்க, கதிர்காமம் பெரிய கோயில் எழுதி இருக்குது. இதுக்கு இப்போ உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. நான் முன்னுக்கு இருந்து பார்த்துக்கொண்டு வந்த நாங்கள் நிறைய மாற்றம் இருக்குது. இப்போ முந்தி வந்ததுக்கும் இப்போ வந்து நாங்கள் பார்க்குறதுக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. நிறைய டெவலப் பண்ணியிருக்கிறோம். எல்லாத்தையும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. ஆனோ பாராதா டிக்கெட் எடுத்துன்னு தெரியும். இந்த பழங்கள் எல்லாம் இன்னும் அழகழகாக அடுக்கி வச்சிருக்கணுமே. என்னடா தங்கா இவ்வளோ கடையில் போடுவோம். என்ன வியாபாரம் என்ன? திருவிழா மட்டும் தான் இப்போ போல பாருங்க கடையில் இதுகளை இருந்தாலும் போய் பாருங்க, ஒரே பொருளை ஊற்றி நான் கடை விற்குதாண்டு. நிறைய அப்டேட் ஆகிட்டுது கோயில்.
துரியுங்க துரியங்க ரெண்டு பேரும்.
மெரினா மெரினா ரெண்டு பேரும் டிக்கெட் எடுத்துக்கொண்டு மெரினா.
யார் ரெண்டு பேரும்?
அண்ணியும் அம்மாவும் துறை அம்மாவும்
அம்மா வந்துட்டேன். அண்ணியும் அம்மா.
அப்பப்பா மெரினா. இந்த இடம் சும்மா வரும் நீளமாக கிடந்த முதல் ஃபுல்லாக சில வளைச்சி நீட்டாக செஞ்சுருக்கிறான்.
நாங்கள்
நீட்டாக கொண்டு வந்துட்டாங்க. முந்தி வரும் நீளம் உடம்பெல்லாம் சும்மா வரும் நீளம்.
அவங்கள ஆட்சி
இங்கே வந்து நாங்கள் எங்கட சைவ சமயத்தான ஒன்றையும் பார்க்கல.
பாக்கலாத.
சும்மா முருகன் சீலையை கட்டியிருக்கும். ஆனால் பாருங்க கொஞ்சம் எல்லாம் சிங்களம் தான்.
இதான் மாணிக்கவாங்க.
ஆனா இது கணக்கு பாய் தானே மாமா.
ஓ,
ம்.
இந்த படியெல்லாம் கட்டி போட்டாங்க பார்த்து 800 ரூபா படி ரெண்டு பக்கம். இங்கே முந்தி முதல்ல இல்லை படி ஒன்றும், அந்த படியே இல்லை முந்தி.
அங்க ரியானு ரியான்
இதுதான் டூ படி
ஒன் ஒன்னான் ரியான்
சிங்கள இடம் மாதிரியே வந்துட்டு
மாதிரி இல்லை வந்துட்டுது.
ஓ,
சைவ கோயில் வர மாதிரி எல்லாமே இல்லை.
இது சும்மா வந்த நாங்களும் வந்துட்டு போவோம் அப்படித்தான்.
நான் முருகனை மூடி கட்டிடுவாங்க,
ஓ முருகன் ஒரு குறிப்பிட்ட காலத்துல மூடுபடுது.
மூடி கட்டி விட்டுவாங்களோட.
கதையும் மறந்து வரலாறு கதையே இல்லாம போடும்.
பள்ளிவாசல் மாதிரி.
இது முதல்ல இல்லை, இப்பதான் கட்டினாங்க.
ஓ
காட்டுலலாம் பிரேக்கே இல்லை, இது இந்த கோயில் மட்டும்தான்.
ஓ, நான் வரைக்கும் இந்த இதெல்லாம் சும்மா நடந்தது.
இல்லை, சும்மா மணல் நான் ஃபுல்லா
மணல் வெறும்
இந்த முருகன் கோயில் எல்லாமே செய்தவங்களே உண்மையிலே இது முருகன் கோயில் இல்ல.
வெறும் மணல் நடந்த தேசம் முழுக்க. படியெல்லாம் காட்டி எவ்வளோ இது.
எனக்கு கை வாழைப்பழத்துக்கு போட்டு
இது திருவிழா நேரம் வந்தா இந்த இதுலெல்லாம் ஊர்வலங்கள் நடக்கும், நல்ல இதாக இருக்கும். பெரகரான்றது இல்லை.
அதுதான் அவங்களோட பாட்டு தான் பாடுது, அதுதான் தேவை.
ஓ, நல்லா சில ஒழிச்சிருக்கிறான். இப்போ இந்த பிரச்சனை தீர்ந்தோன்னு எல்லா மக்களும் பாரானே.
நல்லா இருக்கும். முந்தி அந்த மரங்கிற வந்தெல்லாம் இல்லை தானே, இதெல்லாம் வெயில் தான் அம்மா ஓட்டம் தான் புடரியில வாழ்ந்துட்டு.
இது ஒன்றும் நடையில முந்தி வெறும் மணல் தர. எங்க மணல் அண்டபடி இந்த வெயில் மழையில் அண்டபடியால் இங்கேருந்து அவன் நினச்சி கொண்டு வாங்குங்க. அது எங்களோட சம்பந்தமாக இருக்கா. உள்ளுக்கு மட்டும் ஒரு முருகன் சீலையை கட்டி தொங்க விட்டுருக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். உள்ளுக்கு அது முன்னாடி சில சில தான் கிடக்கு, யாருக்கு தெரியும்.
இருக்கோ தெரியலையோ, அதுவும் தெரியல.
ஆ
ம், கதிர்காமம் கேட்டால் கதிர்காமம். எங்கே போனீங்க? கதிர்காமம் கேட்டால் கதிர்காமம்.
ஒரு திரும்ப இல்லை நீ நம்ம எல்லாம் அழிஞ்சிட்டு
எங்கே போனீங்க கேட்டால் கதிர்காமம் போனாங்க.
இல்லை.
கதிர்காம தேவாலயம்னு போட்டிருக்குது. இருந்து சாப்பிடுங்க என்ன அஜனையில் கொண்டு வந்துட்டு சாப்பிட வேண்டியானே.
செருப்பு காட்டுறான்
இங்கே அதில் கொண்டு செருப்பு கட்டினாங்க முந்தி வேற அந்த பூக்கொண்டு இருக்கிற இடத்துல.
அது கையில காட்டிடுவாங்க.
இந்த இதில் போடக்கூடாங்க, கழட்டிட்டு வா. முந்தி அதெல்லாம் கழட்டுனாங்க. இப்போ
எங்க கட்டுறப்ப செருப்பு?
இவ்வளோ நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு இதில். பாருங்க, முதல்ல ஏற்கனவே வந்தாக்களே தெரியும் இதில் எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்குன்னு சொல்லி. அதில் எல்லாம் கதிர்காமம் பெரிய கோயில் போட்டிருக்கு. ஓ, பெயிண்ட் மாற்றி அடிச்சிருக்கிறேன். மஞ்சள் இருந்தது, இப்போ பெயிண்ட் மாற்றி அடிச்சிருக்கிறேன்.
அங்கே வாங்க.
ஓ, பின்னுக்கு அரச மரத்துக்குள்ள ஒரு இது இருக்குது, புத்தர். இதுக்கு சும்மா அங்கே சைவ படங்கள்லாம் உள்ளுக்கு இருக்குமா. மாணிக்க பிள்ளையார், புராண கிரிவிகாரிய கதர்க்கம. அப்போ மங்காள் என்ன இருக்குன்னு பாப்போம். மாணிக்க பிள்ளையாராம், மாணிக்க பிள்ளையார். இதுக்கெல்லாம் முருகன், அது பிள்ளையார், இது முருகன். நீங்கள் என்னதை சுற்றி பார்த்துட்டு வரியா அங்கேயே நிற்கிறேன், வரையில இதுகளுக்கு கொண்டு. இது இப்போ கலப்பு கடவுளாக ஆயிட்டுது. சுற்றி பார்த்து கொண்டு வேற என்ன இருக்கு?
சில நாள் பின்ன பூசனோட இப்படி ஃபுல்லா சனம் இருக்கு.
ஓ, அது திருவிழா நேரங்களில் பூசை நேரங்களில் சனமாக இருக்கும்.
சுற்றி பார்த்துக்கொண்டு வருவோம். இது ஒவ்வொரு கடவுளையும் வச்சிருக்கு. அம்மன், லக்ஷ்மி, அங்கால விளக்கேற்றுல கிடம் வச்சிருக்கு. பின்னுக்கெல்லாம் கதவை போட்டுருக்காங்கல்ல, சைட்டுக்கும் போட்டு பின்னுக்கும் போட்டுறாங்க. என்ன அட இது மஞ்சள் கதவு இந்த பக்கம் கூட நாங்கள் மாறி வந்துட்டோம் கூட. அதுதானே, அதுக்கு தான் பெயிண்ட் மாற்றி, ஓ அதுக்கு தான் பெயிண்ட் மாற்றி அடிச்சிட்டோம். அதுக்கு பதிலாக இதில் போட்டிருக்கேன்னு இது லக்ஷ்மி, லக்ஷ்மியோ லக்ஷ்மி தானோ பார்ப்போம். சிலம்பு கண்ணை கண்ணை சிலம்போட நிற்கிறா. இஞ்சால ஏதோ ஒரு ஆள் ரெண்டு தெரியல. புத்தட்ட அவதாரங்கள் போல இருக்கு. இந்திரதேவர் அக்னி தேவரோ எல்லாம் தெரியுது உங்களுக்கு. அங்கே ஒரு வீரம் இல்லை, வாங்க உங்களுடைய ஆக்கள் இல்லையா. இந்த பக்கம் ஒரு கதவை போட்டிருக்கு, முந்தி இந்த பக்கம் இல்லை. நாலு பக்கமும் இப்போ கதவை போட்டிருக்கேன். நான் தூரத்துக்கு என்ன அங்கே போயினும் ஆக்கள். யானை நிற்குதாங்க, யானை.
உண்மையா போமா
ஆ போகிற இல்லை, யானை நிற்குதுந்தா சைட்டா
இந்த ஜனம் அங்க பாத்துறாங்க.
இல்லை, இது குட்டி யானை, இது குட்டி யானை.
ஓ குட்டி
வாங்க,
அப்பா எருமை மாடு.
எருமை மாடு நிற்குது, வாங்க. இல்லை கும்பாச வேட்டியிலும் கிடைக்கணும் ஆள் வந்து நிற்கிறேன் அப்பா.
விகார கிடக்கு பின்னுக்கு.
ஓ தெய்வானி அம்மன் பார்க்க போறீங்களோ? சரி வாங்க, அதையும் பார்த்துக்கொண்டு போவோம்.
அந்த மாதிரி கிடக்கும்.
அதுங்கூட கோயில் பிள்ளைல கட்டிக்கிட பாக்கலையே. இந்தா தூதி ஏட்டி கிடக்கு. பாதனைகள் தடை. இது நல்லா இருக்கு முள்ளுக்கு பார்க்க. வாங்க, வைரவர் கோயில். இந்த சிலையில முல்ல ஒன்றும் இல்லை. அந்த இதுகள்லாம் போட்டோக்கெல்லாம் அன்னதானம் நடக்குது அடியே, அன்னதானம்.
ஆ.
ம்
என்ன நடக்குது?
பாருங்க, சாப்பாடு கொடுக்குறது ஒன்று பாருங்க. நான் தெய்வானி அம்மனை பார்த்துக்கொண்டு உங்களுக்கு கோயிலுக்கு வந்த ஒரு அனுபவம் தரணுன்றக்காண்டி தான் இந்த காணொலியை அப்படியே தொடர்ச்சியாக பதிவிட்டு கொண்டு வாரன். பூசையில் நடக்க வந்து அந்த திரைச்சீலையில் வந்து நீக்கப்படும். எங்களுக்கு திரைச்சீலை மட்டும்தான் தெரியும். மற்ற நேரங்களில் உள்ளுக்கு என்ன இருக்குன்னா இது வரைக்கும் காண இல்லை. என்னன்னா நான் வேற ஒரு நாள் திறந்துருக்கேன் இல்லை. திரைச்சீலைக்கு உள்ளுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. திரைச்சீலையே தான் இருக்கு நெடுகாலம்.
இல்ல இல்ல ஐயா சொல்ல ரெண்டு விளக்கம் சொன்னா இங்க பார்க்க வரையில கேளுங்க தங்கா திறக்க மாட்டுமா?
பெரிய பூசை நடக்க துறப்பினவாமே. ஆ
மனித ஒரு விலகானா இங்க கடவுளை காண்றது. திரைச்சியில இதை வச்சு ஒரு கல்லை வச்சு மதிக்கிறவங்க
ஆ உள்ளுக்கானா என்ன இருக்கு உள்ளுக்கு?
இருக்கு. உள்ள பூசை நடந்தது.
தெய்வானை கும்பிடுங்கோ. தெய்வானை அம்மன் கோவில் இது. அண்ணன் சாப்பிட போகிறோம் பகலுக்கு அந்த கிரௌண்டில் அன்னதான மண்டபம். அப்போ அன்னதான மண்டபம் திருமண மண்டபம் மாதிரி இருக்குது. கை கழுவுதல், குடிநீர் மட்டும், கை கழுவுதல். கழுவுங்க கழுவுங்க, இதில் கழுவுங்க சார். ஆ கூட இதுக்கும் ஒரு கழுவட்டுமா? அன்னதானம் சாப்பிட போகிறோம். கான் காணுமே. ரசம் கொஞ்சம் கொஞ்சம். ஆ சாப்பிட போகிறேன் நான். பார்த்துனீங்க என்ன அன்னதானத்தை எப்படி தந்திருக்கிறேன். எங்களை அன்னையன் பாரியார் சாப்பிட்றதுக்கு. எப்படி சாப்பாடு நீ கேட்டு வாங்கி கொஞ்சம் இல்லாட்டி
இன்னொரு கப்போர்டு தர சொல்லி கேட்டேன்.
அஜய் விடுதலை இருங்கோ இருங்கோ இருங்கோ, அப்பா பக்கம் வேலை இருங்கோ, அதில் இருங்கோ. இல்லை சாப்பிட்டுட்டோம். சாப்பாடு நாங்கள் தான் கடைசி சாப்பாடு எங்களுக்கு எல்லாம் கடைசியாக சாப்பாட்டுக்கு கடைசியாக இருந்த சாப்பாடு எல்லாருக்கும் பகிர்ந்து தந்தே சாப்பிட்டுட்டோம். எல்லாரும் மெட்டாக்களும் சாப்பிட்டு வெளியிடம் தான் 100 ரூபா வருது. எப்படி இருக்கு சாப்பாடு? காணுமோ?
அவங்களுக்கு கொடுத்த எனக்கு அதே அளவு சாப்பாடு தான் கிடைச்சது.
எங்களை கொஞ்சம் கொஞ்சம் தந்தது. நான் சும்மா பசிக்க பரவாயில்லை, முடிஞ்சது சாப்பாடு, அதான் பிரச்சனை.
இல்ல, அதான் உங்களை விட கொஞ்சம் தானே எனக்கு அகலுக்கு போட்ட அளவு இருந்ததா.
முடிஞ்சது கடைசி கட்டம் வந்தாக்கள் எல்லாரும் கொடுக்கணுன்றக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டுவேன். மழை வந்துடுது இந்த வயசா. அண்ணா சோத்தினை சாப்பிட்டு விட்டுட்டு இப்போ வந்து அனைவரும் படியில் உட்காந்துருக்கணும். என்ன இப்போ வந்து சாப்பாடு காணாது சில பேருக்கு, சில பேருக்கு காணாதுன்னா நீங்கள் உங்களுக்கு இல்லாது, சில பேருக்கு காணாது சோறு. காணுமா உனக்கு? காணாது சாப்பாடு. எப்படி சாப்பாடு நல்லா இருந்தா? மழை வந்து தூர வழுக்கிட்டுது. நாங்கள் எல்லாம் அன்னதானம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து திருப்ப போய் கொண்டு இருக்கிற மகன் நிற்கிற இடத்துக்கு. மழை தூரம் கண்டிப்பாக மழை பெய்து கொண்டு இருக்குது. நாங்கள் நீங்கள் நின்று பார்த்தாங்க மழை விடுற மாதிரி தெரியல. நாங்கள் வந்த பயணங்கள் எல்லாம் முடிஞ்சுது. இனி ஏதாவது புது பயணங்களை நீ பிளான் பண்ணினா தான் புது பயணங்கள் தொடரும். இனி வேற கொஞ்சம் இன்னுக்கு வரி நான் அடிபட்டு கொண்டு எல்லாரும் இங்கே வந்து சும்மா என்ன சொல்கிறது, இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் ஒழிய மற்றபடி எனக்கு ஆனால் திருப்தியாக எங்களோட கடவுளோட கும்பிட்றக்குரிய வசதிகள் இல்லை. முழுக்க முழுக்க மாற்றம் அடைஞ்சிட்டுது, ஒன்றும் செய்யலாது. நாங்கள் வந்தோமா சும்மா கும்பிட்டோமா போனோமான் இருக்கணும். ஆனால் மலைக்கு போனால் எங்களுக்கு வந்து எங்களோட ஐயராக்கள் பூசை செய்யணும், மந்திரங்களில் பூசை செய்யணும், பிரச்சனை இல்லை. எங்களோட வழிபாட்டு முறை அப்படியே இருக்குது, பிரச்சனை இல்லை. இங்கே வந்து பார்க்கவே உங்களுக்கு தெரியும், சகல வழிபாட்டு தலங்களும் வந்து இங்கே அமைச்சிருக்கிறோம். சரி உறவுகளே, இந்த காணொலியை தோட முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்னும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி.